மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய தேய்மானம், ஸோ இதை எப்படி இயற்கையான முறையில் சரி செய்யலாம், அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு 50 வயதை கடந்தாலே மூட்டுக்களில் ரொம்ப வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல. குறிப்பிட்டு சொல்லணும்னா கழுத்து எலும்பு, இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள், இது எல்லாமே, அதாவது அந்த ஸ்பைனல் கார்டில் முதுகு தண்டுவடத்தில் கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள் வலிமையாவதற்கு நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் நம்ம உணவில் அதிகமாக சாப்பிட்றோமா? கால்சியம்னு சொன்னோடனே பால் நான் குடிக்க மாட்டேனே, பாலில் மட்டும் கிடையாது, பாலை விட கால்சியம் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் நம்ம அதை கவனம் செலுத்தி சாப்பிடும்போது எலும்புகள் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்ம சிறந்த மருந்து என்ன? ரொம்ப சிம்பிளாக இதை மட்டும் கவனம் செலுத்தி சாப்பிட்டுட்டே வாங்க. ஆரம்ப காலகட்டத்திலே இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே எனக்கு இந்த போன் ப்ராப்ளம் இருக்குது, போன் டென்சிட்டியை நான் கிளியர் பண்ணணும்னா இந்த உணவுகள் நமக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த உணவுனா என்ன? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய தேய்மானம், ஸோ இதை எப்படி இயற்கையான முறையில் சரி செய்யலாம், அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. மூட்டுக்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஸோ நிறைய இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் மூட்டுக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு தான் நிறைய பேர் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எலும்புகள் வலிமையாக இருந்துச்சுன்னா இந்த மூட்டு பிரச்சனையே வராது. ஸோ முன்னாடிலாம் பார்த்தோம்னா தாத்தா பாட்டிகள் இன்னைய வரைக்குமே மூட்டு வலிலாம் இல்லாமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடப்பாங்க. ஆனால் இப்போது குறிப்பாக பெண்களுக்கு, ஸோ பெண்களுக்கு ஒரு 50 வயதை கடந்தாலே மூட்டுக்களில் ரொம்ப வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல. குறிப்பிட்டு சொல்லணும்னா கழுத்து எலும்பு, இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள், இது எல்லாமே, அதாவது அந்த ஸ்பைனல் கார்டில் முதுகு தண்டுவடத்தில் கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள் வலிமையாவதற்கு நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம்? நம்ம செய்யக்கூடிய தவறுகள் இதுதான். என்னன்னு பார்த்தோம்னா, ரொம்ப நேரம் உட்கார்ந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறது, இல்லை உணவு முறையில் எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்ன உணவு சாப்பிட்றோன்றதை கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். ஸோ என்ன மாதிரியான உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கார்போஹைட்ரேட்ஸ் நிறைஞ்ச உணவுகளே சாப்பிடுவோம். ஸோ எப்போ பார்த்தாலும் ஏதாவது, அது வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிட்றது கிடையாது, கீரை வகைகள் சாப்பிட்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி உணவுகள், சத்தான உணவுகள், எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய உணவுகளை நம்ம மறந்ததுனால காலப்போக்கில் எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ போன் டென்சிட்டி டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை பேருக்கு போன் டென்சிட்டி கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி கால்சியம், ஸோ கால்சியம் டிஃபிஷியன்சி, calcium குறைபாடு இருக்கிறது நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். சாதாரணமாக இந்த கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு பற்கள் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், டக்குன்னு உடையிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து அதிகமாக தெரிஞ்சுப்போம் கால்சியம்னா அதே பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஆனால் எலும்புகளுக்கு நம்ம உடலில் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு, உடலில் ஒவ்வொரு செல்களோட இயக்கம் சரியாக இருப்பதற்கு கால்சியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைய காலகட்டத்தில் இன்ஃபெர்டிலிட்டி இருக்குது இல்லைங்களா, குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பெரும் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இதற்குமே அந்த கரு உருவாவதற்கு, ஸோ குவாலிட்டியான ஒரு எக்கோ இல்லை ஸ்பெர்மோ உருவாவதற்கு கால்சியம் இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் நம்ம உணவில் அதிகமாக சாப்பிட்றோமா? கால்சியம்னு சொன்னோடனே பால் நான் குடிக்க மாட்டேனே, பாலில் மட்டும் கிடையாது, பாலை விட கால்சியம் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து அதை கவனம் செலுத்தி சாப்பிடும்போது எலும்புகள் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த எலும்புகள் வலிமையாக இருக்க, எலும்புகளில் தேய்மானம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சித்த மருத்துவத்தில் வாதம் தொடர்பாக வரக்கூடியது. 80 வகை வாதங்கள். அதில் நம்ம நாடி பல்ஸ் பிடிச்சி பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ வாதம் அதிகரிச்சிருந்தால் இந்த குறிகுணங்கள் இருக்கும், இந்த சிம்டம்ஸ் இருக்கும்னு அன்றைக்கே சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னு பார்த்தோம்னா அந்த வாதம் அதிகரித்து இருக்கும் போது நாடிகள் பார்க்கும்போது வாதம் அதிகரித்து தெரியும், மூட்டுக்களில் வலி, உடல் முழுவதும் வாயு சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ தலையிலேருந்து கால் வரைக்கும் உடலில் வாயு சேர்ந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு மூட்டுக்கள் அதிகமான வாயு சேர்ந்தோ, நரம்புகளில் அதிகமான வாயு சேர்ந்தோ, அழல் கீழ் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறத சித்த மருத்துவத்தில். இதற்கு நம்ம சிறந்த மருந்து என்ன? ரொம்ப சிம்பிளாக இதை மட்டும் கவனம் செலுத்தி சாப்பிட்டுட்டே வாங்க. ஆரம்ப காலகட்டத்திலே இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே எனக்கு வந்து இந்த போன் ப்ராப்ளம் இருக்குது, போன் டென்சிட்டியை நான் வந்து கிளியர் பண்ணணும்னா இந்த உணவுகள் நமக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த உணவுனா என்ன? தினம்தோறும் நம்ம சாப்பிடக்கூடியது. ஸோ எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 வாரங்கள் வரைக்கும் பயன்படுத்துகிறோம். இல்லை ரெடிமேட் மாவுகள். ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் என்னைக்கு அவாய்ட் பண்ணுறோமோ அன்றைக்கி தான் எலும்புகள் தொடர்பான பிரச்சனை வராது. நீங்கள் கடைகளில் வந்து இட்லி தோசை மாவு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, அது எலும்புகளை அரித்து விடும். ஸோ அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே எவ்வளோ சுகாதாரமாக அது நம்ம ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியாது, எவ்வளவு நாள் அது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஸோ ஒரு பிராண்ட் நேம் இல்லாமல் ஏதோ ஒரு பேக்கெட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற மாவை வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம்.
கண்டிப்பாக இதனால் வந்து பார்த்தோன்னா ஃபுட் பாய்சன் வர்றதுக்கோ, அமீபியாசிஸ் வயிற்று பகுதியில் வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் வயிற்று புழுக்கள் ஏற்படவோ, தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தால் குடல் பகுதியில் புற்றுநோய், எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய தவறுகள் நம்ம செய்கிறோம். உணவுகள் வந்து எதெல்லாம் ரெடிமேடாக வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோமோ உடலுக்கு அது வந்து கேடு தரக்கூடியது தான். ஸோ கொஞ்சம் இயற்கையை நோக்கி நம்ம பயணிச்சோம்னா இந்த எலும்புகள் தொடர்பான வலிகள் இருக்காது. முக்கியமாக இந்த கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ எலும்புகளுக்கான ஒரு பிரத்யேகமான கடவுள் கொடுத்த ஒரு விஷயம் பார்த்தோம்னா கருப்பு உளுந்து. ஸோ பெண்களுக்கு இடுப்பு எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு கருப்பு உளுந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா களியாக செய்து பயன்படுத்தலாம். இந்த கருப்பு உளுந்தோட நம்ம வந்து கேழ்வரகு, குதிரைவாலி, திணை இந்த மாதிரி சிறுதானியங்களை சேர்த்தும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நேச்சுரலாகவே நமக்கு உடலில் கால்சியம் கிடைக்கும். தினம்தோறும் ஒரு கால்சியம் மாத்திரைகளை விழுங்கிக்கிட்டே வரவங்க கவனிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதனால பக்க விளைவுகள் ஏற்படலாம். பெண்கள் முக்கியமாக இந்த மெனோபாஸ் டைமில் நமக்கு ப்ராப்ளம் வருதுன்னா அப்போ இந்த கருப்பு உளுந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் பிரண்டை வடகம் இல்லைன்னா பிரண்டை உப்பு அப்படின்ற ஒரு மருந்து ஸ்பெஷலாக நம்ம பல வருஷமாக இந்த பிரண்டை உப்பு பயன்படுத்திட்டு வரோம். இது எதற்காக அப்படின்னா பிரண்டை உப்புன்னு சொல்றது அந்த மூலிகையிலிருந்து அந்த சத்துக்களை தனியாக பிரித்து எடுத்து அதை நம்ம பயன்படுத்துறது தான். இது வந்து சாதாரணமாக நம்ம சூரணம் சாப்பிட்றோன்னா அதை விட பல மடங்கு வீரியம் இருக்கக்கூடியது தான் உப்பு. அந்த ஒவ்வொரு மூலிகையிலிருந்துமே தனித்தனியாக அந்த உப்பு நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். பிரண்டை உப்பு இது வந்து ஒரு சிட்டிகை அளவு ஒரு நாளைக்கு பயன்படுத்தினாவே போதும். ஸோ எலும்புகள் நமக்கு வலிமையாக இருக்கவும் போன் மேரோ, ஸோ போன் மேரோவில் ஏற்படக்கூடிய எலும்பு மஜ்ஜையில் 7 உடற்தாதுக்களில் எலும்பு மஜ்ஜை ரொம்ப முக்கியம். ஸோ அந்த 7 உடற்தாதுக்களில் அந்த எலும்பு மஜ்ஜை வலிமையாக இருக்க நமக்கு இந்த பிரண்டை உப்பு பயன்படுது. ஸோ இதை மற்ற சூரணத்தோடு சேர்த்தும் நம்ம பயன்படுத்தலாம். எண்ணெய் வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஆயில்ஸ். ஸோ ரெகுலராக ஒரு மாதம் நம்ம வந்து அந்த இடுப்பு தண்டுவடத்தில் ப்ராப்ளம் இருக்குன்னா ரெகுலராக அந்த ஆயிலை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது இடுப்பு தண்டுவடம் நமக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இந்த மாதிரி ஆயில் மசாஜ் ரொம்ப முக்கியம். உணவு முறைகளில் கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய கீரை வகைகளை நம்ம அதிகமாக சாப்பிடும்பொழுதும் எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு எலும்பு தேய்மானம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.